நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயங்களின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்திவைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, நேற்றைய தினம் ஒரு ஹதீஸ் ஒன்று பார்த்தோம். அபூ கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். ரசூலுல்லாஹ்விடம் எப்படி நோன்பு நோக்கிறீர்கள் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். அவருடைய வார்த்தைகள் வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த கோபத்தை புரிந்து கொண்டவர்களாக ரதீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி நபியா என்று தன்னுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்ட நிலையில் அந்த வார்த்தைகளை சொன்னார்கள். அதே போல அல்லாஹுடைய கோபத்திலிருந்தும் அல்லாஹுடைய ரசூலுடைய கோபத்திலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று திரும்பவும் திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபம் நீங்கும் வரையும் சொன்னாங்க. அதற்கு பிறகு காலம் முழுவதும் நோன்பு நோற்பதை பற்றி உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க. காலம் முழுவதும் நோன்பு நோற்பது, காலம் முழுவதும் நோன்பு இல்லாமல் இருப்பதும் அது முறையற்றது என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஒருவர் இரண்டு நாள் நோன்பு நோக்கிறார், ஒரு நாள் நோன்பு நோக்கிறார், அதை பற்றி கேட்டாங்க. அது யாராலும் தான் முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஒரு நாள் நோன்பு வைத்து ஒரு நோ நோன்பு விடுவதை பற்றி சொன்னாங்க, கேட்டாங்க. அது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாள் நோன்பு வைத்து இரண்டு நாள் நோன்பு விடுவதை பற்றி கேட்டாங்க. அதை நான் வைப்பதற்கு விரும்புகிறேன், அதற்கு அல்லாஹ் எனக்கு சக்தியை தர வேண்டும் என்று சொன்னாங்க. அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதம் மூன்று நோன்பதும் ரமலான் முழுவதும் நோன்பு நோற்பதும் காலம் முழுவதும் நோன்பு நோற்பதற்கு நோற்பது ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அரஃபாவுடைய நாளையில் யார் நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறாரோ ஒரு வருடத்து முந்தைய ஒரு வருடத்தின் நோ பாவமும் ஒருவர் பிந்திய ஒரு வருடத்தினுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்று சொன்னாங்க. ஆஷுராவுடைய நாளையில் யார் நன்மையை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறாரோ அவருக்கு ஒரு முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்ற செய்தி வரையும் முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸை பார்த்தோம். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, அன் ஸௌமி இத்னைன், திங்கக்கிழமை நோன்பு வைக்கிறது. திங்கக்கிழமை என்ன? அந்த திங்கக்கிழமை நோன்பு வைப்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட பொழுது, ஃபீஹி உலித்து வ ஃபீஹி உன்சில, அந்த நாளையில் தான் நான் பிறந்தேன் அப்படின்னா. திங்கக்கிழமை நோன்பு வைக்க பற்றி கேட்கும் பொழுது, அந்த நாளையில் நான் பிறந்தேன், அந்த நாளையில் தான் எனக்கு நுபுவத் என்னும் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னும் நபித்துவம் எனக்கு கிடைத்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால் திங்கக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கக்கிழமை நோன்பு வைப்பார். இந்த உலகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு கிடைத்தது பெரும் பாக்கியம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு அருள் கொடை. அந்த அருள் கொடையை அல்லாஹ் கொடுத்த அருள் கொடையை நினைத்து நோன்பு நோக்கிறது. அதே போல நமக்கு வழிகாட்டக்கூடிய குர்ஆன் இறங்கிய நாளும் அந்த திங்கட்கிழமை தான். அந்த இரண்டும் இந்த இந்த உம்மத்திற்கு பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வழங்கிய ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. இது முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெறக்கூடிய செய்தி. அதற்கு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஆதத்துல் அதவிய்யா என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அன்னஹா சஅலத் ஆயிஷா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட முஆதத்துல் அதவிய்யா கேட்டாங்க, அகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸூமு மின் குல்லி ஷஹரின் ஸலாசா ஸலாசத ஐயாமின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி முஆதத்துல் அதவிய்யா அவர்கள் ஸல்லல்லாஹு ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. காலத்து நஅம், ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பாங்க. ஃபகுல்து லஹா, அவங்கள்ட்ட கேட்டேன், மின் ஐயு ஐயாமி ஷஹரி கான யசூமு, மாதத்துல எந்த நாட்களில் அந்த மூன்று நாட்கள் நோன்பு வைப்பாங்க, எந்த நாட்களில் அந்த மூன்று நாட்கள் நோன்பு வைப்பாங்க என்று கேட்டோம். காலத்தில் லம் யகுன் யுபாலி மின் ஐய ஐயாமி ஷஹரி யசூமு, எந்த நாளையும் குறிப்பாகலாம் கிடையாது, எந்த நாளையில் என்று குறிப்பாகலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைக்கிறது இல்லை. ஆனா மாதம் மூன்று நோன்பு என்ன பண்ணுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்பாங்க. இந்த நாள் இந்த நாள் அப்படின்லாம் கிடையாது. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த அறிவிப்புல வரக்கூடிய ஹதீஸ் நமக்கு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு, பதினாலு, பதினா பதினஞ்சு இந்த மூன்று நாட்களும் ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாட்களில் நோன்பு நோற்றதாக வேற ஹதீஸ்கள் எனப்படுது வருது. ஆயிஷா நாயகி மாதம் மூணு நோன்பு வைப்பதாகவும் என்ன பண்றாங்க இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்ட நாளையில் வைத்ததாக தெரியல அப்படிங்கிறத ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது.
அதே போல அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஸாம ரமலான், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்று, சும்ம இத்தபஅஹு சித்தன் சித்தன் மின் ஷவ்வால், அதனை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்புகளை யார் நோக்கிறாரோ, ரமலான் முழுவதும் வச்சு ஷவ்வால் மாதத்தில் அதை தொடர்ந்து ஆறு நாட்கள் யார் நோன்பு நோக்கிறாரோ, கான கசியாமின் தகர், அவர் காலம் முழுவதும் நோன்பு நோற்றவராக ஆகுவார். காலம் முழுவதும் நோன்பு, ஒண்ணுக்கு பத்து நன்மை. மஞ்சா அபில் ஹசனா பலவு அஷ்ரா அம்தாலிகா, ஒண்ணுக்கு பத்து நன்மைகள் தருவதாக அல்லாஹ் சொன்னான். அப்பனா முப்பது இன்ட்டு பத்து என்ன எவ்வளவு ஆச்சு? முன்னூறு. ஆறு இன்ட்டு பத்து அறுபது, முன்னூத்தி அறுபது. இப்படி காலம் முழுவதும் நோன்பு நோற்று நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இந்த முப்பத்தி ஆறு நோன்பு நோ அதை பத்தா மல்டிப்ளை பண்ணா என்னாச்சு? முன்னூத்தி அறுபது நாட்கள் வருது. இது காலம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவாங்க. அதே போல அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தாங்க. எதை தடை செய்தாங்க அப்படின்னா, அன் சௌமி யௌமில் ஃபித்ரி வன் நஹர், நோன்பு பெருநாள் நோன்பு வைப்பது, நோன்பு பெருநாள் அன்று நோன்பு வைப்பது, ஹஜ் பெருநாள் அன்று நோன்பு வைப்பது, இந்த இரண்டு நாட்களிலும் நோன்பு வைப்பதற்கு தடை செய்தார்கள். இன்னொரு ஹதீஸில் வருது, லா சாம ஃபீ யௌமைனில் ஃபித்ரி வல் அல்ஹா, நோன்பு பெருநாளையும் ஹஜ் பெருநாளையும் நோன்பு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு ஹதீஸ் வருது. நோன்பு செய் நோன்பு வைப்பதற்கு தடை செய்த ஒரு ஹதீஸும், நோன்பு வைக்க வேண்டாம் அப்படிங்கிற சொன்ன ஒரு ஹதீஸும் ரெண்டும் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஐயாமு தஷ்ரீக், ஹஜ் பெருநாளை ஒட்டி வரக்கூடிய பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று, ஹஜ் மாசத்தினுடைய பது பிறை பதினொன்னு, பிறை பன்னிரெண்டு, பிறை பதிமூணு, இந்த மூணு நாட்களுக்கு பேர் என்ன? ஐயாமு தஷ்ரீக். இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமு தஷ்ரீக் என்பது ஐயாமுல் அக்ல், சாப்பிடக்கூடிய நாள் அப்படின்னா. ஐயாமு தஷ்ரீக் அப்படிங்கிறது அப்ப நம்ம மற்ற நாட்கள்லாம் சாப்பிடலையே அப்படின்னா அந்த நாள் நோன்பு நோக்காமல் சாப்பிட்டு சாப்பிடக்கூடிய நாள் ஐயாமுல் அக்ல். வஷ்ஷுருப், அந்த நாட்கள் நன் நன்றாக சாப்பிட்டு நன்காக தேவையான பானங்களை என்ன குடித்துக் கொள்ளக்கூடிய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வதிக்ருல்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய நாள், அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடிய நாட்கள் அது அந்த நாட்கள். அதனால அந்த நாட்கள் எல்லாம் என்ன நோன்பு வைக்கக்கூடிய. அப்படின்னா வருஷத்துல அஞ்சு நாள் மட்டும்தான் நோன்பு வைக்கக்கூடாது. ஒண்ணு பெரு நோன்பு பெருநா, இன்னொன்னு ஹஜ்ஜு பெருநா, ஹஜ்ஜு பெருநாளை ஒட்டி வரக்கூடிய மூன்று நாட்கள். இந்த ஐந்து நாட்களும் வருடத்தில் நோன்பு வைப்பதற்கு தடை செய்யப்பட்ட நாட்கள்.
மீதி எல்லா நாளும் நோன்பு நோற்றிருக்கலாம், எந்த தடைகளும் கிடையாது. நோன்பு வைப்பதற்கு ஒரு ஆள் இந்த அஞ்சு நாட்களை தவிர ஒரு நாள் நோன்பு நோற்றார், நோன்பு கூடுமான கூடும், எல்லா நாட்களும் கூடும், எந்த தடைகளும் கிடையாது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்க கேட்கலாம், ஜும்மாவுடைய நாளையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா? ஒரு ஹதீஸ் ஒண்ணு வருது. எப்படி சொல்றாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஸூம அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளையில் உங்களை யாரும் நோன்பு நோற்க வேண்டாம். லா யஸூம அஹதுக்கும் யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாளையில உங்களை யாரும் நோன்பு நோற்க வேண்டாம். இல்ல ஐ யஸூம கபலஹு அவ் யஸூம பஅதஹு. அப்படி வெள்ளிக்கிழமை நோன்பு நோற்கணும்னா நீங்க வியாழக்கிழமையும் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்படி வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு நாள் முந்திய நாளையும் ஒரு நாள் பிந்திய நாளையும் ரெண்டு நோன்புகளாக வச்சுக்கோங்க. தனித்துவமாக வெள்ளிக்கிழமை மட்டும் என்ன பண்ணாதீங்க, நோன்பு வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது தொழுகுவதற்குண்டான நாள், சல்வாத்துகள் சொல்லக்கூடிய நாள், திக்ருகள் செய்யக்கூடிய நாள். அந்த நாளை மட்டும் குறிப்பாக நோன்பு வைக்காதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாள் நோன்பு வச்சுட்டார், நோன்பு கூடுமா? கூடும். எந்த நாளையில் தான் நோன்பு வச்சா கூடாது? அந்த அஞ்சு நாட்கள் சொன்னோம்ல, அந்த அஞ்சு நாட்களில் நோன்பு வைத்தாதான் நோன்பு கூடாது. ஆனா இந்த நாட்களில் இந்த ஜும்மாவுடைய நாட்கள் பிரத்யேகமாக வைக்காதீங்க என்று சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ் சொல்லுறது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா தஹுஸ்ஸு லைலத்துல் ஜும்ஆ பி கயாமி மின் பைனி லயாலி. நாட்களுடைய இரவு இரவு நாட் இரவுகளில் ஜும்மாவுடைய இரவுகளில் மட்டும் நின்று வணங்க வேண்டாம். ஜும்மாவுடைய நாள் இரவுல மட்டும் என்ன பண்ண வேண்டாம், மற்ற நாட்களும் நின்று வணங்கக்கூடிய இரவுகள் தான். எல்லா நாட்களிலும் ஜும்மாவுடைய நாட்களில் மட்டும். வலா தஹஸ்ஸு யௌமல் ஜும்அத்தி பி சியாமி மின் பைனில் ஐயாம். நாட்களில் ஜும்மாவுடைய நாட்களில் மட்டும் என்ன பண்ண நோன்பு வைக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, இல்ல ஐ யகூன ஃபி ஸௌமி ஸௌமு அஹதுக்கும், உங்களை யாராவது வழமையாக வைத்து வரக்கூடிய ஒரு நோன்பு, வழமையாக வைத்து வரக்கூடிய ஒரு நோன்பு, அது வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, அப்படி இருந்தாலே தவிர, ஒரு ஆளு பிறை ஒன்று அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் வைக்கிறார், அது வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, அது வைக்கலாமா அப்படின்னா வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறார். வழமையாக வைக்கக்கூடிய நோன்பை தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நோன்பு வைப்பதற்குண்டான நாட்களையும், நோன்பு தடை செய்யப்பட்டக்கூடிய நாட்களிலும், நோன்பு இருப்பதற்கு தவிர்க்கப்படக்கூடிய நாட்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அடையாளம் இட்டு காட்டியிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலில் நாம் வாழ்வதற்குண்டான நல்ல பாக்கியத்தினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.